Welcome to Aishu vlog. இன்றைக்கி வீடியோவில் பச்சை மிளகாய் மட்டுமே யூஸ் பண்ணி ரொம்பவே ஈஸியாக நம்ம கிச்சனில் வரக்கூடிய பல்லி, கரப்பாம்பூச்சி, எறும்பு இதெல்லாம் வந்து எப்படி விரட்டுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்ல காரமாக இருக்கிற மாதிரியான பச்சை மிளகாய் வந்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். இது நல்லாவே வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஒன்ஸ் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக உடச்சி எடுத்துக்கோங்க. உடச்ச பீசஸை இந்த மாதிரி வந்து ஒரு மிக்சி கப்பில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இது கூட ஒரு பல் பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த 2 பொருள் சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு 5-6 மிளகு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு அதை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு நல்லாவே வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இது நீங்கள் வந்து கிச்சனில் எந்த இடங்கள்லாம் வந்து கரப்பாம்பூச்சி வருதோ அந்த இடங்கள்ல நீங்கள் இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இப்போ இதுக்கு கூட வந்து கொஞ்சமாக தண்ணி நான் வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக இதில் வந்து தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்காக ரொம்ப அதிகமாக வந்து சேர்த்துறாதீங்க. இதில் வந்து சேர்த்துருக்கிற பூண்டு, மிளகு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாயோட காரம் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னா இது சரியாக வந்து ஒர்க் ஆகாது. இப்போ இது நல்லா வந்து காரமாக ரெடி ஆகிடுச்சு இல்லையா? இதை வந்து இப்போ குட்டியாக ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம அந்த லிக்விடை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி லிக்விடை அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துட்டு உங்கள் கிச்சனில் எந்த இடங்கள்லாம் வந்து கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கோ, எறும்பு தொல்லை அதிகமாக இருக்கோ அந்த இடங்கள்லாம் நீங்கள் வந்து ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இந்த லிக்விடை வந்து ரெடி பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு 2-3 நாளைக்கு நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ப்ரே வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு 1 வீக் ஆகுது நீங்கள் வந்து கண்டினியூஸாக ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் கிச்சனில் வந்து வரக்கூடிய கரப்பாம்பூச்சி தொல்லைகள் வந்து இல்லாமையே போயிடும். ராத்திரி நேரங்களில் நம்ம கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு படுத்தோம் அப்படின்னாலும் சரி, இல்லை அப்படியே வந்து விட்டுட்டு காலையில் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு படுத்துட்டோம் அப்படின்னாலுமே நம்ம அந்த சாப்பாட்டு வாசனை இதுகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா செவத்தில் இருக்கிற பல்லி கூட வந்து சாப்பாட்டில் வாய் வைக்கும். அது மட்டும் இல்லாமல் கரப்பாம்பூச்சி தொல்லையும் ஜாஸ்தி இருக்கும். அதோட எறும்பும் பார்த்திங்கன்னா கசகசன்னு வந்து மொய்க்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்வுக்கு மேலேயும் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கேன். பர்னரில் ஸ்ப்ரே பண்ணாமல் பார்த்துக்கோங்க. கேஸ் ஸ்டவ்வுக்கு மேலே அந்த அடுப்புக்கு பின் சைட்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய எறும்பு, கரப்பாம்பூச்செல்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் கேஸ் ஸ்டவ்வுக்கு அடியிலையும் வந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுங்க. சில சமயங்களில் பல்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கேஸ் ஸ்டவ்வுக்கு கீழேயும் வந்து மறைஞ்சிருக்கும். ஸோ அதனால கீழேயும் வந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துருங்க. இது ரொம்ப காரமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இது வந்து நல்லா உங்களுக்கு வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிற திங்ஸுக்கு பின் பக்கம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய அந்த ராத்திரி நேரங்களில் கரப்பாம்பூச்சி ஜாஸ்தியாகவே வந்து இருக்கும். அந்த இடங்கள்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அது மாதிரி எனக்கு இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எறும்பு தொல்லை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால நான் அந்த இடத்துலலாம் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி கிச்சன் சிங்க்குக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னாலும் இந்த மாதிரி எறும்பு வந்து நிறைய வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதுவும் வந்து நான் ஸ்ப்ரே பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணும்போது உடனே அது வந்து செத்துரும். ஸோ இந்த லிக்விடில் வந்து ரொம்ப காரம் அதிகமாக இருக்கிறதுனால அது ரொம்ப நேரத்துக்கு வந்து தாக்கு பிடிக்காது.
பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சிங்க் ஏரியாலையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துருங்க. சிங்க்குக்கு உள்ளே, அதுக்கப்புறம் சிங்க்குக்கு கீழே அந்த வெளியில் பைப் போகும்ல அந்த இடம், பாத்ரூம் தண்ணி போகிற இடம், எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுங்க. ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் விட்டுறாமல் தொடர்ந்து ஒரு 1 வீக் ஆச்சும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரியான இடங்கள்ல தான் அதிகமாக வந்து கரப்பான்பூச்சி வந்து வரும் இல்லையா? ஸோ அதுக்காக நீங்கள் இப்படி ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.